தேனி கலெக்டர் அலுவலகத்தில் 30ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் நடந்த திசா கண்காணிப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்த தேனி எம்பியை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு தேனி மாவட்டத்தில் மத்திய அரசு திட்டங்கள் செயல்பாடுகள் குறித்தும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்தும் ஆய்வு நடைபெற்றது. இந்நிலையில் மத்திய அரசின் திட்டங்கள் மாவட்டத்தில் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என கூறி பாரதிய ஜனதா கட்சியினர் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆய்வுக் கூட்டம் முடிந்து வெளியே வந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வனை தேனி மாவட்ட பாஜக தலைவர் ராஜபாண்டி தலைமையிலான பாஜகவினர் முற்றுகையிட்டு மத்திய அரசின் திட்டங்கள் மாவட்டத்தில் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என கூறி குற்றம் சாட்டு தெரிவித்தனர். மத்திய அரசின் ஜல் ஜீவன் திட்டத்திற்காக கிராமப்புறங்களில் குழாய்கள் எதுவும் பதிக்கப்படவில்லை என்றும் பதிக்கப்பட்டு உள்ள குழாய்களும் அகற்றப்பட்டு இருப்பதாகவும் குற்றம் சாட்டு தெரிவித்தனர். அரசு அதிகாரிகள் உதவியுடன் ஒப்பந்ததாரர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பதாக பாஜக புகார் தெரிவித்தனர். இது குறித்து கேட்டறிந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங்கிடம் இது குறித்து ஆய்வு செய்து 20 நாட்களில் தனக்கு அறிக்கை தரும்படி கேட்டுள்ளார். மேலும் மத்திய அரசின் ஜல் ஜீவன் திட்டங்கள் நடைபெற்று இருக்கும் முறைகேடு குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன் உறுதியளித்ததைத் தொடர்ந்து பாஜகவினர் கலைந்து சென்றனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர். இன்றைய தினம் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை முறைப்படுத்தி கண்காணிக்கக்கூடிய கூட்டமானது டிசா கமிட்டி மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டமானது நடந்து கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் தேனி பாராளுமன்ற உறுப்பினருடைய தலைமையில் எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஆய்வுக் கூட்டம் நடத்துவதற்கு முன்பாக களத்திலே இறங்கி ஆய்வு செய்து அதற்கு அடுத்த கட்டமாக ஆய்வுக் கூட்டம் நடத்தினால் அது பொருத்தமாக இருக்கும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். பொதுமக்களும் அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் பேரளவில் இந்த டிசா கமிட்டி கூட்டத்தை நடத்தி அவர் பேருக்கு கணக்கு காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் எந்த கட்சியிலும் இருக்கட்டும், ஆனால் மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி பிரதிநிதி பாராளுமன்ற உறுப்பினர். அவர் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை முறைப்படுத்தி அதை மக்கள் மத்தியில் சேர்க்கக்கூடிய அளவில் அவர் அதுக்கு பிரதானமான நபர் அவர் ஒருத்தர். அந்த அடிப்படையில் தேனி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் நிறைய திட்டங்களில் மோசடியும் மத்திய அரசாங்கத்திற்கு நல்ல பேர் வரக்கூடாது என்பதற்காக அந்த திட்டத்தை இருட்டடிப்பு செய்யக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக JJM என்று சொல்லக்கூடிய ஜல்ஜீவன் மிஷன் திட்டம் நாடு முழுக்க சிறப்பாக இருந்தாலும் கூட தேனி மாவட்டத்தில் அது திட்டமிட்ட ரீதியிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நம்மளுடைய கண்காணிப்பு குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இதை முறைப்படுத்த வேண்டியது அவருடைய கடமை. அந்த அடிப்படையில் ஏற்கனவே பலமுறை அவருடைய கவனத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட அதற்கு அக்கறை இல்லாத போன்ற ஒரு மெத்தன போக்கோட அரசு இயந்திரமும் அந்த ஆட்சியாளர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு இப்படி ஒருதலைப்பட்சமாக அதை மூடி மறைக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டு இருக்கிறதை தடுத்து நிறுத்தணும். அதை பிரதானமாக நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கண்காணித்து அதை முறைப்படுத்தணும். இதை தாண்டி இதெல்லாம் திருவிழா காலகட்டம். ரேஷனில் அரிசி போடக்கூடியது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய அரிசி. ஆனால் அரிசி கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் பூரா புழுவும் இப்போ மச்சு போன அரிசியும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இதை அவரெல்லாம் கண்காணிக்கணும். மாவட்டத்தினுடைய கண்காணிப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இதை கண்காணிக்கணும். இப்போ விழாக்கள் காலத்தில் சமைச்சு சாப்பிடக்கூடிய அரிசி இப்படி புழு பூச்சி மாதிரி இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி அதை கண்காணிக்கணும். அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டத்தில் மிகப்பெரிய மோசடி நடந்துருக்கு. இதுக்கு அதிகாரிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்கள காப்பாற்றுற வேலையில் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஜேஜேஎம் திட்டத்துக்கு மட்டும் ஒரு 600-700 கோடி ரூபாய் வந்திருப்பதாக அறிகின்றோம். ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல ஒரு டேப்பை திறந்தா தண்ணி வரல. இப்படி மக்களுடைய வரிப்பணத்தை உதாசீனப்படுத்தி தனிநபர் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக, அந்த ஒப்பந்ததாரர்கள் செழிப்படைவதற்காக இந்த திட்டத்தை திட்டமிட்ட ரீதியிலே தேனி மாவட்டத்தில் கொண்டு வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த ஜேஜேஎம் திட்டத்தின் மூலியமாக யாரெல்லாம் அந்த திட்டத்தினுடைய செயல்பாட்டை மீறி அந்த திட்டத்தை அமல்படுத்தும் போது அதனுடைய வரைமுறை திட்டத்தை உட்படுத்தாமல் அமல்படுத்தியவர்கள் மீதெல்லாம் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். நிறைய ஒப்பந்ததாரர்கள் இதில் லாபம் அடைஞ்சிருக்காங்க. திட்டமே போடாம நிறைய பைப்பு போட்ட பைப்பை கூட கலத்திட்டு போயிட்டாங்க. எங்கேயுமே ஜேஜேஎம்க்கான பைப்பு போட்ட இடம் அடையாளமே தெரியாமல் போயிட்டு இருக்கு. அதனால அரசு ஒப்பந்ததாரர்களுடைய அந்த சொத்தை சப்தி செய்து அந்த பணத்தை மீட்டெடுக்கணும். உறுதுணையாக இருந்த அதிகாரிகளையும் அவர்களை துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவர்களுடைய சொத்தையும் அரசுடைமையாக்கணும் என்ற கோரிக்கையோடு இன்றைய தினம் நம்மளுடைய மாவட்டத்தினுடைய நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கை மனுவை கொடுக்க இருக்கின்றோம்.